விஜய் பக்கம் நியாயம் இருந்தால் பேசுகிற மொத ஆள் நம்மளாக தான் இருப்போம். விஜய் ஆண்டுக்கு கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளாக அவர் வருமானத்தில் எண்பத்தெட்டு கோடி ரூபாய் வருமான வரியாக கட்டுகிறார்.
எண்பத்தெட்டு கோடி.
எண்பத்தெட்டு கோடி. நாலஞ்சு வருஷம் பொறுத்து அந்த பீரியடெல்லாம் தாண்டின பிறகு பெனால்ட்டி போட்டிருக்காங்க. அதனால் இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை ரத்து பண்ணணும்னு அவங்க கோரிக்கையை வச்சு அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. யார்?
ஓகே.
விஜய் தரப்பு.
ம் ம் ம்
ஒன்றரை கோடிக்கு. யார்? எண்பத்தெட்டு கோடி கட்டுற விஜய் ஒன்றரை கோடி எனக்கு அநியாயமாக போட்டிருக்காங்க.
ஒன்றரை கோடி.
கார் மேட்டர்லேயும் விஜய் தரப்புல நியாயம் இருக்குது. அதனால தான் அவங்க போராடினாங்க. அஞ்சு லட்ச ரூபா கட்டுறதுலாம் அவங்க மேட்டர் கிடையாது. அதில் இருக்கிற நடைமுறை மற்ற விஷயங்களை தான். நான் விஜய் வந்து அந்த மாதிரி டைப் இல்லையாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு உண்டானது என்ன அதை கொடுத்துருங்க, நமக்கு எந்த தொல்லையும் இருக்கக்கூடாது.
ஓகே ஓகே.
அப்படிப்பட்ட டைப் விஜய்.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் ஒரு மாநாடு நடத்த போகிறீங்க, பத்து கோடி ரூபா அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு தடவை கேட்டு ரைட். ஆனால் அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கேட்க மாட்டாராம். நீங்கள் அதை அஞ்சு கோடி பாக்கெட்டில் விட்டுன்னு அஞ்சு கோடியில் படம் காட்டினீங்கன்னா கூட போய் தலைவர அஞ்சு கோடி ரூபா பாக்கெட்டில் விட்டான், அஞ்சு கோடி தான் பண்ணிக்கிறான்னா அதெல்லாம் தெரியாது. பத்து கோடி கேட்டான் கொடுத்தா முடிச்சிட்டான், அவ்வளோதான். நீங்கள் வந்து தலைவரை பத்து கோடியே ரெண்டாயிரம் ரூபா ஆகிக்குது, கொன்றுவேன் ஓடி ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் எப்படி ஆகும்?
ஆமாம், நான் சொன்னேன் என்கிட்ட அதோட ஓடு.
பத்து கோடி.
இதோ போறான் பாரு அயோக்கியன், என்ன காசு காசுன்னா பாரு, இப்போ பாரு ஒன்றரை கோடி ரூபா கொடுக்க மாட்டேங்கிறான் பார், அயோக்கிய பையன், இவனுக்கா உங்கள் ஓட்டு. இப்போவே இப்படி ஏமாத்துறான்னா நாளைக்கு ஆட்சியை கொடுத்தீங்கன்னா நான் பண்ணுவான். பார்த்துங்க மக்களே. அதுவும் இல்லாம அவன் குடியாரன், டியூட்டி ஃப்ரீ ஷாப்ல வாங்கிட்டு இப்போ வந்து பேக் பாருங்க,
ஆ ஆமா, அந்த ஒரு போட்டோ. ஆமா ஆமா ஆமா.
எவ்வளோ பெரிய குடியாரன் இவன், மது பிரியன்.
நல்ல
மது பிரியனிடம் ஆட்சியை ஒப்படைக்கலாமா? அது மட்டும் இல்லைங்க, அந்த பிளைட்ல போனார நடிகை கூட இருந்தாங்க. அப்போ இவர் வந்து பெண் விவகாரத்துல பெண் பித்தன்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் பற்றிய செய்திகள் ஒன்று சனிக்கிழமான அவரை பற்றிய செய்திகள்ல இருந்து அப்படியே தொடர்ந்து ஞாயிறு, திங்கள், செவ்வாய்னு.
Decode
ஆமா, அதற்கு அடுத்து வேற ஏதாவது செய்திகள்லாம் வரும்னு பார்த்தா மறுபடியும் இந்த புதன் வியாழனே விஜயை ஆக்குபைட் பண்ணிட்டாரு அப்படின்றதான் செய்தி.
Vijay
திமுகவுடைய IT wing, திமுகவுடைய இதுல எல்லாத்துலயும் சமூக வலைதளங்கள் எல்லாத்துலயும்
A wing, B wing, C wing, D wing, அப்படியே இசட் விங் வரைக்கும்
இசட் விங் வரைக்கும் எல்லாத்துலயும் ஒரே பேச்சு விஜய் தான். இப்போ அதுவும் அவருக்கு ஒரு எதிராக ஒரு வழக்கு வந்துருச்சு.
நேர்மையற்ற விஜய்,
அவர் வந்து இவர் தான் வந்து நாட்டை காப்பாற்ற போறார், குடிகார விஜய், ஊழல் விஜய், இது பண் ம் எல்லா விஜய் பேர் பேர் மட்டும் எல்லா விஜய்.
குடிகார விஜய், பெண் பித்தர் விஜய், வழங்காத விஜய்.
இது இதுதான் வன்மத்துல சொல்ற மாதிரி இருக்கு.
ஏங்க நான் அவர் என்னைக்குமே அப்படி சொல்ல மாட்டேன்.
சரி சரி.
என்னன்னா எல்லாரும் நினச்சின்னுக்கிறானுங்க இவர் தான் விஜய் திட்டுறாரு விஜய் திட்டுறாருன்னு. நான் ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொன்னேன், விஜயை ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இவர்கள் நோக்கம் என்னன்னா, ஆனானப்பட்ட அதிமுகவிய எட்டு வருஷமா ஒரு ஆளை அடிமைன்னு சொல்லி வச்சுன்னுக்கிறாங்க.
ம்
எட்டு வருஷமா ஒரே சப்ஜெக்ட் தான், ஊர்ந்து போனார் தவழ்ந்து போனார். அவரே நொந்து நூலாயோ எட்டு வருஷமா சொல்றீங்க வந்து சேர்ந்துட்டானையா இப்போதான் பேசியான்ற அளவுக்கு இன்னைக்கு நாளைக்கும் சொல்லுவாங்க அடிமை பாடின்னு.
ம். ம்.
இன்ப நிதி வந்து அவரும் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு மனிதனை ட்ரால் பண்ணி பண்றது. இந்த ட்ராலுக்கே பிறந்தவர்கள் இவர்கள். ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு வகையாக ட்ரால் பண்ணுவாங்க. இவர் பேசினார் பார்த்தீங்களா ஆர்எஸ் பாரதி, புது தொடப்பம் எப்பவுமே கொஞ்சம் நல்லா போயிருக்கும் அப்படின்னு. அப்போ விஜயை தொடப்பத்துடன் ஒப்பிட்ட ஆர்எஸ் பாரதி அப்படின்னு. எம்ஜிஆர் காலத்துல இருந்து இது இருக்கு. அதுக்கு முன்னாடி இருக்கு. சிவாஜி கணேசன் கூட ட்ரால் பண்ணியிருக்காங்க அவங்க.
எம்ஜிஆருக்கு அப்புறம் கூட்டம் வர்றது ஸ்டாலினுக்கு தான். பெண்கள் கூட்டம், அது கூட்டம் வர்றது ஸ்டாலினுக்கு தான்.
ஆமா, அப்போ எம்ஜிஆர் கூட்டம் வருதுன்னு இப்போ ஒத்துக்கிறாங்க.
ஆனா கருணாநிதிக்கு வரலையா?
வந்துச்சு வந்துச்சு, அவருக்கும் வந்துச்சு.
அப்புறம் ஏன் அவர் சொல்லவே இல்லை கருணாநிதி?
பெண்கள் சொன்னார்ல, சாரி சாரியா வருவாங்க, எங்க இருந்தா வருவாங்கன்னு தெரியாது, அப்படி வருவாங்க.
சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
நடிகர்ல அதுக்கு ஒப்பிட்டார்.
இப்போ நான் இதுக்கு வரேன்.
அதனால நீ எம்ஜிஆர் வந்து இனி எம்ஜிஆர் ஆகிட முடியாது.
ஓகே ஓகே.
ஆனா இப்போ ஒருத்தர் இருக்கிறார் எம்ஜிஆர்னு, அவருக்கு வந்து பெண்கள்.
ஆ, இப்போ எம்ஜிஆர் ஸ்டாலினா விஜயா சார்?
ஆர்எஸ் பாரதியை பொறுத்த வரைக்கும் விஜய், சி ஸ்டாலின்.
ஸ்டாலின் தானே. ஓகே,
நம்ம புஸ்ஸி ஆனந்தை பொறுத்த வரைக்கும், ஆதவ அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ் பாரதிக்கு ஸ்டாலின், ஆதவ அர்ஜுனாவுக்கு விஜய்.
இவர் தான் விஜய். ஓகே, ம், ஓகே, ரைட்டு.
மொத்தத்தில் ரெண்டு பேருக்கும் அதுக்கு லாய்க்கு இல்லைன்றது தான் மேட்ரு.
ஆக மொத்தம் அந்த கட்சிக்கு அவர் இல்லை, மற்ற மற்றவங்களுக்கு தான் அது யூஸ் ஆகுறாரு.
யாருக்கு ஏங்க செத்து போயிட்டான் ஒரு ஆள், முப்பத்தேழு வருஷம் ஆச்சு, இன்னைக்கும் ரிக்ஷா ஓட்டுறவன் அவன் இவன் எல்லாம் ஒயின் ஷாப்பில் கவுந்தடிச்சு பார்த்துக்கிற கூட என் தலைவன் அப்படின்றான், வாத்தியாரே அப்படின்றான்.
அதிமுகவுக்கு இல்ல, அந்த கட்சி இன்னும் உயிர் போடதான் இருக்கு.
அந்த மாதிரி இருக்கிறாப்புல இன்னைக்கு எம்ஜிஆர்.
அதான் சார், அந்த கட்சியே இன்னும் உயிர் உயிர் போடதான் இருக்கு. ஆனா இவங்க எல்லாம் பங்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க எம்ஜிஆர.
ஆமாம், பங்கு போட்டுனுக்குறாங்க. அவர் ஆரம்பிச்ச கட்சி அப்படி சொல்லுங்க, அந்த கட்சி இல்லை, அவர் ஆரம்பிச்ச கட்சியே இருக்கு, அதெல்லாம் கிடையாதான்.
அதான் அவர் ஆரம்பி அவர் ஆரம்பிச்ச கட்சி.
அதான் ஆதவ அர்ஜுனா கண்டுபிடிச்சு சொன்னார் என்ன, அதிமுகன்றதே ஒன்றும் இல்லை, இப்போ எல்லாரும் இங்கே வந்து சேர்ந்துட்டாங்கன்னா அப்போ அங்கே இருக்கிறது அது பிஜேபி ஆட்கள். பிஜேபியே ஒரு இறக்கப்பட்டு எடப்பாடி நீ இருந்துங்க, அப்பப்போ அண்ணாமலை தொல்லை கொடுப்பாரு, இருந்தாலும் நீங்கள் தான் அதிமுக, நீ அதிமுகனா அதிமுக இல்லை, மாப்பிள்ளை நீங்கள் தான், போட்டிருக்க சட்டை எந்து அப்படின்னு.
இப்போ விஜய் அவர்கள் பற்றி வரக்கூடிய செய்தி தான். அவர் வந்து வருமான வரித்துறை கட்டலை, அவருக்கு வந்து ஒன்றரை கோடி ரூபாய் வந்து அவருக்கு வந்து ஃபைன் போட்டாங்க.
ஐயோயோ ஐயோயோ
அதனால வந்து இவர் எப்படி ஊழல் ஓடிப்பார், இவர் எப்படி நாட்டுக்கு தலைவனாக முடியும்னு ஒரு கேள்வி கேட்கிற காசு.
ஐயோயோ, என்னடா காசு காசு காசு.
அது வந்து எம்ஜிஆர், இது விஜயகாந்த்.
இல்லை இல்லை, அவர் அன்னைக்கு சொன்னார்ல என்னடா காசு,
இல்ல இல்ல, அது விஜயகாந்த் சொன்னாரு, அதே மாதிரி இவர் சொன்னாருன்னு சொல்லி ஒப்பிட்டு போட்டிருந்தாங்க.
இல்லைங்க அது என்னடா காசு காசு அப்படின்னு சொன்னார்ல, நான் வருமானத்தை விட்டு வரேன்னார்ல, அதை எடுத்து போட்டுட்டு பாரு பாரு ஒன்றரை கோடி.
ஆஹ், என்ன பெரிய காசு. ஆமா, எடுத்து போட்டு. சரி, இந்த ஒன்றரை கோடி மேட்டர் இருக்கு இல்லையா, இது என்ன நடக்குது? நிஜமாவே விஜய் ஃபைன் கட்டலையா, இல்லை இந்த வழக்கு எப்போ போட்டது அப்படின்னு பெரிய டீட்டெயில் இருக்கு, சொல்லுங்க.
விஜய் ஒன்றரை கோடி கட்டலையா, என்ன நடந்தது உள்ள பின்னாடின்றத இந்த லகட பாண்டிகள் இப்போ இருக்கிற யாருக்கும் ஒன்றும் தெரியாது. விஜய் எவ்வளோ டேக்ஸ் கட்டாருன்னு கூட தெரியாது. நம்ம விசாரித்து இந்த விஷயத்தில் இது பண்ணுறோம். ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, விஜய் அரசியலை மட்டும்தான் நான் விமர்சிக்கிறேன். விஜய் பக்கம் நியாயம் இருந்தால் பேசுகிற மொத ஆள் நம்மளாக தான் இருப்போம். விஜய் ஆண்டுக்கு கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளாக அவர் வருமானத்தில் எண்பத்தெட்டு கோடி ரூபாய் வருமான வரியாக கட்டுகிறார்.
எண்பத்தெட்டு கோடி.
எண்பத்தெட்டு கோடி.
ஓகே.
அதில் டிடெக்ஷன் ஒரு பத்து கோடி எப்படி கடை எடுக்கலாம். இந்த அந்த குழந்தைகளுக்கு பரிசு கொடுத்தோம், இந்த உதவி பண்ணோம், காரு வாங்கணும், அதுக்கு பெட்ரோல் போட்டோம், டிரைவர்ஸ், இந்த மாதிரிலாம் டிடக்ஷன் போட்டு வாங்கலாம். இப்போ தனிநபர்னால் வீட்டு வாடகை, இன்சூரன்ஸுக்கு பணம் கட்டுறது, இந்த மாதிரிலாம் போட்டு டிடக்ஷன் வாங்குறோம்ல, அது மாதிரி இவர் டிடக்ஷன் வாங்கலாம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு பத்து கோடினா எழுபத்தெட்டு கோடி, எழுபது கோடிக்கு மேலே இந்த அரசுக்கு விஜய் வரியாக கட்டுகிறார்.
ஓகே.
அது வரியாக கட்டுறது எப்படின்னா, இப்போ சம்பளம் வந்து இரநூத்தி எண்பது கோடி ஒரு வருஷத்துக்கு, ஒரு படத்துக்கு ஒரு வருஷம் தானே நடிக்கிறார்.
ம். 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 ஆமா.
அப்போ மாதம் மாதம்னு பிரிச்சுக்கிட்டு மாதம் பத்து கோடி பதினஞ்சு கோடின்னு அவருக்கு ஒவ்வொரு ஷெட்யூல் முடியும் போதும் கொடுத்துருவாங்க.
ஓகே.
அது கொடுக்கும் போதே அவங்களே பிடிச்சிட்டு தான் கொடுத்துருவாங்க.
அது அவங்க புடிச்சிட்டு தான்.
புரியுதா? இப்போ நீங்கள் என்கிட்ட, நான் ஒரு நிறுவனம், என்கிட்ட நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம். நான் கொடுக்கும் போதே டேக்ஸ் பிடிச்சிருவேன், பிஎஃப் பிடிச்சிருவேன், வேறு ஏதாவது இன்சூரன்ஸ் ஸ்கீம் போட்டுருந்தா அதை பிடிச்சிருவேன், ப்ளஸ்ஸு டேக்ஸை பிடிச்சிருவேன். ஒரு லட்ச ரூபா டேக்ஸ் எவ்வளோ, என்ன வரும், அந்த என்ன பர்சன்டேஜோ அந்த பர்சன்டேஜை நான் பிடிச்சிருவேன். இதுதான் நடைமுறை. அதே மாதிரி விஜய்க்கு அவர் கமர்ஷியலு இது பெரிய இதுன்றதுனால அது பிடிச்சிருவாங்க. இதில் இன்னொன்றும் சொல்கிறாங்க, நம்மளாம் வந்து ஜூன் மாதத்துல தான் டேக்ஸு அந்த இது பீரியடில் மார்ச் ஏப்ரலில் தான் மொத்தமாக டேக்ஸ் நம்மள்ட்ட இருந்து பிடுங்குவாங்க.
ம்.
சில இடங்களில் வந்து மாதம் மாதம் சம்பளத்தில் பிடிச்சிருவாங்க. அதுக்கு நம்ம சிக்ஸ்டீன் ஃபார்ம் சிக்ஸ்டீன் கொடுத்து டிடக்ஷன் போட்டு வாங்கலாம். நைன்ட்டி எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் கூட வாங்கலாம். இது நம்ம தனிநபர்கள் சார்ந்த விஷயம். இவர்கள் பெரிய இதுன்றதுனால டேக்ஸ் இப்பெல்லாம் பிரச்சனை வந்துட்டு முன்கூட்டியே ஒரு பத்து கோடி பதினஞ்சு கோடி கட்டிடுவாங்க, டிசம்பர்லேயே
முன்கூட்டி அட்வான்ஸா டாக்ஸ் பே பண்ணிடுவாங்க.
கட்டிடுவாங்க. ஆமாம். அதுக்கப்புறம் அவர்கள் வந்து டேக்ஸு இந்த இது மற்றதெல்லாம் செக் பண்ணிவிட்டு டேக்ஸ் என்னன்று போடுவாங்க, இவர்கள் அதை கட்டுவாங்க. இதில் இந்த ஒன்றரை கோடிலாம் எப்படி வரும்னா, திடீர்னு அதிகாரிகள் ஏதாவது எடுத்துக்கிட்டு எங்கேயாவது மிஸ் ஆயிருக்கும்ல, அதுக்கு பெனால்ட்டி போடுறதும்.
ஆமா.
எல்லாம் கட்டிடுவார்ல, இப்போ எண்பத்தெட்டு கோடி கட்டியிருக்காரு.
ஓகே.
நாளைக்கே அவர் வந்து ஒரு மூணு கோடி ரூபா யாருக்கோ ஒரு இது கொடுத்துருக்காரு, ஒரு கார் ஒருத்தர் வாங்கியிருக்காரு வச்சுக்கோங்க, அவர் கூட இருக்க நண்பர், அவருடைய இன்கம் டேக்ஸில் அந்த காரு என்னப்பா அந்த காரை கணக்கில் காமிக்கலன்னா, இது விஜய் சார் எனக்கு கொடுத்தாரு பரிசா அப்படின்னா.
ம். ம்.
அப்போ விஜய் சார் பரிசா கொடுத்தாருன்னா அவருடைய டேக்ஸ் கட்டினதில் அதை காமிக்கணும், மூணு கோடி ரூபா கார் வாங்கி இவருக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு. அப்போ அதுலேயே காமிக்கல அப்படின்னா அது பிளாக் மணி ஆகிடும். அப்போ அது ஒரு பெனால்ட்டி போடுவாங்க. அந்த மாதிரி புலி படத்துக்கு அந்த தயாரிப்பாளர் ஏதோ ஒரு அமௌண்ட்டு கொடுத்த அதை வந்து இவர்கள் கணக்கில் காமிக்காம மிஸ் பண்ண, எல்லாம் மிஸ் பண்ணது தான்.
மிஸ் பண்ண.
ஏங்க டேக்ஸே கட்டாமலாம் யாரும் ஏமாற்ற முடியாதுங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். விஜய் வந்து ஆரம்ப காலத்தில் ஒரு ஒரு கோடி கட்டிக்கிறாரு வச்சுக்கோங்க. போக போக வளர வளர சம்பளம் உயர்வு வர ஒரு வருஷத்துல நாலு படம் நடிக்கிறாருன்னா மொத்தமாக இரநூறு கோடி வருதுன்னா அறுபது கோடி ரூபா அவர் டேக்ஸ் கட்டிடுவார். இதில் வேற ஏதோ ஒன்றில் மிஸ் ஆகி ஒரு தயாரிப்பாளர் கொடுத்ததுல கணக்கில் வராமல் எல்லாத்தையுமே இவங்க பண்ண முடியும். ஒரு அஞ்சு கோடி கட்டாமல் வருதுன்னா அதை ஒரு அதிகாரி கண்டுபிடிச்சி ஏதாவது பார்த்துக்கிட்டு என்ன போ நான் பார் அஞ்சு கோடிக்கு எட்டு கோடி பெனால்ட்டி, அதை வந்து இவர்கள் போய் அஞ்சு கோடி ஏன் கட்டலன்னா இது நான் வந்து இந்த ஃபினான்ஷியல் இயருக்கு அப்புறம் வந்துச்சு, இல்லை இது வந்து இந்த இதில் நாங்கள் காமிச்சிருக்கோம், இல்லை இதை நீங்கள் பெனால்ட்டி அஞ்சு கோடி போட்டது ஜாஸ்தி, எனக்கு அதை குறைச்சி கொடுங்க அப்படின்னு பேசுனா அதை ஒரு ஒரு ஒன்றரை கோடி ரெண்டு கோடின்னு குறைச்சி கொடுத்தா அதை கட்டிட்டு வந்துடுவாங்க.
ம். ஓகே. ம்.
இப்போ இங்கே என்ன பிரச்சனைனா அந்த பட தயாரிப்பாளருக்கும் ஏதோ அந்த சைடில் பிரச்சனை தான் இவருக்கு கட்டலன்னு இவர் வரி கட்டிட்டாரு. அந்த தொகையில் ஏதோ ஒரு கணக்கில் காட்டப்படாமல் ஏதோ ஒரு இதில் ஆ ஏதோ பிரச்சனை இல்லை, இவருக்கு பெனால்ட்டி போடுறாங்க, பெரிய தொகை.
அந்த பதினஞ்சு கோடி ரூபால ஒரு பிரச்சனை. ஓகே.
அதை இவங்க இது பண்ணி பெனால்ட்டியே எங்களுக்கு போடக்கூடாது, அதுக்கு வந்து நியாயமான இவங்க சைடு காரணம் இருக்கு போல் போடுறாங்க. அதில் ஒன்றரை கோடின்றது இது. ஆ விஷயம் என்னென்னா, காலகட்டம்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
இப்போ இந்த வருஷம் நீங்கள் டேக்ஸ் கட்டல அப்படின்னா இந்த வருஷத்துலேயே உங்களுக்கு என்ன ஏமாத்துனீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பெனால்ட்டி போட்டுருவாங்க. இல்லை ரெய்டு கீடு நடத்தி அந்த டைமில் ஏதாவது எடுத்தாங்கன்னா அந்த டைம்லேயே போட்டுருவாங்க.
ம்.
இது ரொம்ப வருஷம் கழித்து வேண்டுமென்றே போட்ட மாதிரி ஒரு இதுதான் விஜய்.
ஒரு காலகட்டத்தை தாண்டி போடுறாங்க. அவர் புலி படம் பண்ணது எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த டைம்ல இருக்கும்.
சட்டம் ஸ்ரீதேவி உயிரோடு இருக்கும்போது சட்டம் எப்படி பார்க்கணும்னா, நீங்கள் டேக்ஸ் கட்டினீங்களா இல்லையான்னு பார்க்குறத விட இந்த டேக்ஸு இந்த பீரியடில் தான் கட்டியிருக்கணும்.
ஆ, ஆமா. ம்.
அவங்க கிளைம் பண்ணாலும் பெனால்ட்டி போடணும்னா அந்த பீரியடுக்கு தான் போடணும்.
ஓகே. ம், ம்.
நாலு வருஷம் கழிச்சு இப்போ பெனால்ட்டி போட்டு அந்த இதை கட்டுனா அது நடைமுறை கிடையாது.
இப்போ எப்போ பெனால்டி போட்டிருக்காங்க? ரெண்டாயிரத்தி
ரொம்ப வருஷம் கழிச்சு அப்போ திடீர்னு யாராவது ஒரு அதிகாரிக்கு திடீர்னு தோணிக்குது ஏதோ ஒன்று.
அவங்களுக்கு ஒரு டைம் இருக்கு.
அப்போ ஒரு நாலஞ்சு வருஷம் பொறுத்து அந்த பீரியடெல்லாம் தாண்டின பிறகு பெனால்ட்டி போட்டிருக்காங்க, அதனால் இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை ரத்து பண்ணணும்னு அவங்க கோரிக்கையை வச்சு அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. யார்?
ஓகே.
விஜய் தரப்பு ஒன்றரை கோடிக்கு.
ம். ம், ம்.
யார்? எண்பத்தெட்டு கோடி கட்டுற விஜய் ஒன்றரை கோடி எனக்கு அநியாயமாக போட்டிருக்காங்க.
ஒன்றரை கோடி. அது கொட்-, அது கட்டுறதுல உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
கட்டுறதுல பிரச்சனை இல்லை, அது வந்து தவறாக கட்டுற மாதிரி ஆகிடுதுல்ல, இன்னும் தப்பு பண்ண மாதிரி ஒத்துக்கிற மாதிரி ஆகிடுதுல்ல.
ஆனா நீங்க வந்து ஆமா.
இப்போ நீதிமன்றம் ஆயிரம் ரூபா உங்களுக்கு அபராதத்தோட மனு தள்ளுபடி பண்ணாங்கன்னா, அது கலைஞருக்கு தள்ளுபடி பண்ணாங்கல்ல அபராதத்துடன் சிலை வைக்கிறதுக்கு இவங்களே போய் கோரிக்கை எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும்னு கேட்டு என்ன நினச்சின்னுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு போட்டு ஒரு வாங்கு வாங்கி அபராதத்தோட தள்ளுபடி பண்ணாங்கல்ல.
என்ன தள்ளுபடி? அவங்க உலக நீதிமன்றத்துக்கு போலான்னு இருக்காங்க. இது இப்போதைக்கு சும்மா கட்டுவாங்க, உலக நீதிமன்றத்துக்கு போலான்னு இருக்காங்க.
அந்த அபராதத்தோட தள்ளுபடி பண்ணுறது இல்லை, அது அவமானகரமான விஷயம். கெஞ்சி கேட்டு அந்த அபராதத்தை நம்ம கமிஷனரை கமெண்ட்ஸ் கொடுத்தாருல்ல நீதிபதி, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் அந்த கமெண்ட்ஸை நீக்கணும்னு அவர் உச்சநீதிமன்றம் போனார்ல, அது காரணம் என்ன தெரியுமா?
ம்.
அவங்களுடைய எஸ்ஆர் ரிப்போர்ட்டு மற்ற விஷயங்கள் வரும்பொழுது இந்த விஷயங்கள் கணக்கில் எடுக்கப்படும், அதனால் அதை நீக்கி. ஏன் விஜயே போயினார, விஜய் பற்றி ஒரு கமெண்ட் கொடுத்தாருல, அதே நீதிபதி தான்
ஆமா, ஆமா, ஆமா. சேம். ஓகே.
அந்த கமெண்ட்ஸை நீக்கணும்னு போய் நீக்கினாங்க.
ம். அந்த காருக்காக.
ஏன்னா காருக்காக.
ம்.
கார் மேட்டர்லையும் விஜய் தரப்புல நியாயம் இருக்குது, அதனால தான் அவங்க போராடினாங்க. அஞ்சு லட்ச ரூபா கட்டுறதுலாம் அவங்களுக்கு மேட்டர் கிடையாது, அதில் இருக்கிற நடைமுறை மற்ற விஷயங்களை தான். நான் விஜய் வந்து அந்த மாதிரி டைப் இல்லையாங்க எனக்கு தெரிஞ்சு. இதுக்கு உண்டானது என்ன அதை கொடுத்துருங்க, நமக்கு எந்த தொல்லையும் இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட டைப் விஜய்.
ஓகே. ஓகே. ம், ம், ம்.
இப்போ நீங்கள் ஒரு மாநாடு நடத்த போகிறீங்க, பத்து கோடி ரூபா அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு தடவை கேட்டு ரைட். ஆனால் அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கேட்க மாட்டாராம். நீங்கள் அதை அஞ்சு கோடி பாக்கெட்டில் விட்டுன்னு அஞ்சு கோடியில் படம் காட்டினீங்கன்னா கூட போய் தலைவர அஞ்சு கோடி ரூபா பாக்கெட்டில் விட்டான், அஞ்சு கோடி தான் பண்ணிக்கிறான்னா அதெல்லாம் தெரியாது, பத்து கோடி கேட்டான் கொடுத்தா முடிச்சிட்டான், அவ்வளோதான். நீங்கள் வந்து தலைவரை பத்து கோடியே ரெண்டாயிரம் ரூபா ஆகிக்குது கொன்றுவேன் ஓடி.
ரெண்டாயிரம் எப்படி ஆகும்?
ரெண்டாயிரம் ஆமாம், நான் சொன்னேன் என்கிட்ட அதோட ஓடு.
பத்து கோடி
இதுதான் விஜயுடைய ஸ்டைல்.
செக் போட்டு கொடுத்தனா வாங்கினியா?
வாங்கினே அதில் தான் குறைச்சேனா, அது நீ அஞ்சு கோடி ரூபா தின்ட்டேன்னு ஒருத்தன் சொன்னான்.
இல்ல.
நான் ஏதாவது சோதிச்சேனா?
அது
வேலை நடந்துச்சா? வேலை நடக்கலனாலும் கோபம் வரும்.
ஆ.
இது விஜய் பற்றி அறிந்தவர்கள் சொல்கிறது.
ஓகே.
அது நல்ல விஷயங்களே நம்ம வந்து மறுக்கத்தில் த சொல்லாமல் இருக்கிறது வந்து தவறான விஷயம். அப்போ இந்த ஒன்றரை கோடி ரூபாய் விவகாரத்தில் விஜய் தரப்பு தவறே கிடையாது.
ஓகே.
ஏனென்றால் இது இன்னைக்கு ஒத்துக்கிட்டு கட்டுனா தப்பு செஞ்ச மாதிரி ஆகிடும்.
ம்.
இன்னொன்று நடைமுறை இருக்குல்ல. இப்போ நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, ஹெல்மெட் போட்டு போகிறீங்க, உங்களுக்கு சலான் வந்திருக்குது, ஹெல்மெட் போடலன்னு ஃபோட்டோ போட்டிருக்கான். அப்போது நீங்கள் ஹெல்மெட் போட்டிருக்குன்னு ரீக்ளைம் பண்ணுவீங்க. அதை பார்த்துட்டு சாரின்னு சொல்லிட்டு போய்டுவோம் போலீஸ், தெரியும்ல.
ஆமா.
ஒரு தடவை சிக்னல் விட்டு போகுது, போகிற வண்டிகளில் லைன் கிராஸ்ன்னு வருது, ஃபைன் போட்டு. சிக்னல் க்ரீனு, வண்டிங்க போய்கிட்டு இருக்கு, இந்த வண்டிக்கு லைன் கிராஸ்னு வருது மெயிலில், ஆயிரம் ரூபா என்னமோ கட்டணும்னு. கிளைம் பண்ணோன்னே சாரி சொல்லிட்டு வாபஸ் வாங்கிட்டாங்க. இன்னும் வேறு நம்ம கொஞ்சம் நல்லா பெரிய வக்கீலாக இருந்தால் எப்படி போடுவேன்னு போட்டுலாம் வச்சு செய்யலாம். நமக்கு அது வேலை இல்லைன்னு போயாச்சு. இந்த மாதிரிலாம் வந்து கிளைம் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது.
ஓகே.
இப்போ அமேசானில் பொருள் வாங்குறீங்க, ஏழு நாள் ரிட்டர்ன் இருக்குது, எட்டாவது நாள் கொடுத்தீங்கன்னா வாங்குவானா? வாங்க மாட்டான். அவன் சரி நீங்கள் கன்சியூமர் கோர்ட்டுக்கே போனால் கூட ஏழு நாள் டைம் கொடுத்துருந்தோம் சார், அவங்க பண்ணல அப்படின்றது அவன் நியாயமாகும். அதனால் அந்த அடிப்படையில் தான் விஜய் இந்த வழக்கை அணுகுகிறார்.
ம்.
இங்கே மேட்ரு என்னென்னா, இது மூணு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வழக்கு, அதோடைய விசாரணை ஹியரிங்கே வரப்போகுது.
ம்.
வருதா வரப்போதா தெரில. இவர்கள் தான் எங்களை தவிர மற்றவங்களாம் யோகியனா இருக்கணும். கம்யூனிஸ்ட் கட்சி கூட எதிரில் இருந்து பத்து கோடி வாங்கி தான் நேரத்துக்கு நாங்கள் செஞ்சிட்டு இருப்போம். எங்ககிட்ட வாங்கினதுனால அவங்க நல்லவங்க, புரியுதா? அவங்கள கேட்டால் நாங்களா வாங்கினோம், இப்படி வாங்கி இப்படி கொடுத்துட்டோம், அதுக்கு போய் அந்த பேருன்னு அதையே மறைச்ச, நீ தான் ஆன்லைனில் தானே வாங்குற, அப்போ பேமெண்ட்டு ஒயிட்டில் தானே ஆயிருக்கும், அப்போ அவங்க கணக்கு காமிச்சிருவாங்கல்ல, அதுக்கு முன்னாடியே நீங்கள் இங்கே பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க காமிக்கும் போது, யோ நாங்கள் நம்ம மறிக்கா செஞ்சோம், நாங்கள் இங்கே கூட்ட செலவுன்னு கொடுத்தாங்க, இங்கே வாங்கி அங்கே கொடுத்துட்டோம், இந்த கணக்கில் காமிச்சிக்கிறோமே போயா அப்படின்ட்டுருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அவங்க காமிக்கலையே. அவங்க எங்களுக்கு இந்த ஆண்டு தேர்தலுக்கான உள்ள செலவு எங்கள் கூட்டணி கட்சிகள் இவ்வளோ இவ்வளோ கொடுத்தோம் தேர்தல் செலவுக்காக, முடிஞ்சிச்சா? மாட்டிக்கிட்டது சிபிஎம். அந்த மாதிரி நியாயன்றதை அவங்க வெளியே தான் தேடுவாங்க. இவர்கள் மது இதெல்லாம் வந்து இங்கே சாதாரணம்.
இது விஜய்க்கு ஒன்றரை கோடி ரூபாய் இப்படி ஒரு ஃபைன் போட்டிருக்காங்க. அது வந்து ஒரு கட்டணும்னு சொல்லி கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம்னா ஒரு எம்பி ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு இடி வந்து ஒரு தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் வந்து அபராதம்.
அதான் நாங்கள் உச்சநீதிமன்றத்தை போய் தடை வாங்கிட்டோம்ல.
தடை தானே வாங்கினீங்க?
தடை வாங்கினாலும் நாங்கள் நிரபராதி இல்லை. ஒரு அமைச்சர் இப்போ வெளியே இருக்காரு, அமைச்சராக இல்லாமல்.
ம். ம்.
இங்கே என்னென்னா நாங்கள் நிரபராதி. அந்த நீதிமன்றம் என்ன சொல்லுது, நீதிமன்றம் எதன் அடிப்படையில் விடுது வெளியே, ஜாமீன் தானே கொடுத்துருக்கு, ஆ சாட்சி இல்லைன்னு தானே இருக்குது, அப்படிலாம் கணக்கு வராது. நாங்கள் ஜெயிச்சிட்டோம்ல, நம்பர் ஒன்று இந்தியாவிலேயே அப்படின்னு. அதனால் அதை தான் சொல்ல வரேன் நான். அவர்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஆயிரம் இது சொத்து குவிப்பு வழக்கு எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த வழக்கு கீழமை நீதிமன்றத்தில் விசாரித்த முறையே தப்புன்னு உயர்நீதிமன்றம் சோமோட்டோ எடுத்த விவகாரம்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கு போய் உச்சநீதிமன்றத்தில் தடையும் வாங்கி வச்சுக்கிட்டு இதோ போகிறான் பாரு அயோக்கியன், என்ன காசு காசுன்னான் பார், இப்போ பாரு ஒன்றரை கோடி ரூபா கொடுக்க மாட்டேங்கிறான் பார், அயோக்கிய பையன், இவனுக்கா உங்கள் ஓட்டு, இப்போவே இப்படி ஏமாத்துறானா நாளைக்கு ஆட்சியை கொடுத்தீங்கன்னா நான் பண்ணுவான். பார்த்துங்க மக்களே. அதுவும் இல்லாமல் அவன் குடியாரன், டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில் வாங்கிட்டு இப்போ வந்து பேக் பாருங்க,
ஆ, ஆமா, அந்த ஒரு போட்டோ ஒண்ணு. ஆமா ஆமா ஆமா.
எவ்வளோ பெரிய குடியாரன் இவன், மது பிரியன், மது பிரியனிடம் ஆட்சியை ஒப்படைக்கலாமா?
நல்ல
அது மட்டும் இல்லைங்க, அந்த ஃப்ளைட்டில் போனார நடிகை கூட இருந்தாங்க. அப்போ இவர் வந்து பெண் விவகாரத்திலும் பெண் பித்தன். நீங்க யாரு? எங்க எங்க தலைவன் சாமர்த்தியத்தை பாத்தியா? எங்க போனாலும் எங்க போனாலும் மாட்டிக்கிட்டோம்ல. அப்புறம் மது அதெல்லாம் சாயந்தரத்துக்கு மேலே தானே. ஆனால் இவர் வெளிநாட்டு மதுல குடிக்கிற அந்த மது பாட்டில் விலை எவ்வளோ தெரியுமா? ஒரு பாட்டில் ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா இப்படிலாம். ஆனால் விஜயை பற்றி விசாரித்த வரையில் அவர் மது அருந்துற பழக்கம் எல்லாருக்கும் உண்டு, அவருக்கும் உண்டு. அது எவ்வளோ அளவுன்றதெல்லாம் அது சொல்லியிருக்கேன், நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் அலுவலகம் வீடுகளில் அவர் வீட்டில் இருக்கிற போது மட்டும்தான், மற்றபடி பொது இடங்கள் வெளியில் வந்துட்டாருன்னா எந்த பழக்கமும் கிடையாது, எதுவும் பண்ண மாட்டார். டீ கூட குடிக்க மாட்டார், க்ரீன் டீ மட்டும் தான் குடிப்பார் அப்படின்றது தான் இது. ஆனால் எதுமோ அவர் போன மாதிரியும் டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில் வாங்கிட்டு போனோம், என்ன வெளியிலே தெரியாதுல்ல, அந்த கூட இருக்கிற துபாய் பவுன்சர் தான் தூக்கின்னு போவாரா?
அது அவ்வளோ ஓப்பனா.
சரி, அவ்வளோ ஓப்பனாக கொண்டு போட்டோங்க. என்ன இப்போ என்ன இப்போ நீங்களாம் டீ டோட்லரா?
அது எப்படி விஜய் எப்படி குடிக்கலாம்?
ம் ஆ யார் குடிக்கலாம்? நாங்கள் தான் குடிப்போம். நீ எப்படி குடிக்கலாம்? மது பிரியன். நாங்கள் குடிச்சாலும் நல்லா தின்னுக்கிறோம்ல, நீ குடிச்சிட்டு வளர்ற, அதனால நீ குடிக்கக்கூடாது அப்படியா?
எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், எங்களுக்கு தான் நிர்வாகம் பண்ண தெரியும், எங்களுக்கு தான் இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
நாங்கள் தான் யோகியர்கள், நாங்கள் என்ன பண்ணாலும் சாமர்த்தியம், நீ பண்ணனா அயோக்கியத்தனம். நாங்கள் ஃப்ளைட்டில்
நீங்க வரும்போதே இப்படி குடிச்சிட்டு வர்றீங்க, இந்த டாக்ஸ் கட்டாம வந்தீங்கன்னா அப்புறம் எப்படி அங்க எப்படி உங்களால ஆட்சி நடத்த முடியும்?
ம் பெண் பித்தர் அதை விட்டீங்களே.
ஆ, பெண் பித்தர் வேற, வண்டி இதுலயே வேற ஹீரோயின்லாம் இருக்காங்கன்றீங்க வண்டியிலேயே.
ஆ இதெல்லாம் வச்சு அது வேற சும்மா இல்லாமல் ஒரு போட்டோ வேற போட்டு விட்டுச்சு அந்த வண்டிக்குள்ளே இருக்கிற மாதிரி. தேவையா? யாருக்கு அது வேலை செய்யும், யாருக்கு ஸ்லீப்பர் செல்லுன்னு தெரில. அப்போ பிறந்த நாள் வெளியே வரணும்னா நாயை வச்சு ஒரு போட்டோ, பழைய போட்டோ எடுத்து போட்டு விட்டுருது, உடனே கொதிக்கிறானுங்க.
ம்.
அதனால் நான் சொல்கிறது என்னென்னா, விஜய் உடைய அரசியலை பாருங்கள். விஜய் உடைய அரசியல் என்ன சொல்கிறது?
விமர்சனம் செய்யலாம், எவ்வளவு வேணா விமர்சனம் செய்யலாம்.
விமர்சனம் அவ்வளோதான் பண்ணுங்க, கிண்டல் கூட பண்ணுங்க.
ஆ.
இப்போ நாங்களாம் பண்ணுறோம்ல, உரிமை இருக்குது.
ம். அவரை இட்டுன்னு வந்து
இட்டுன்னு வந்து இட்டாந்து இட்டுன்னு வந்து போகிறதே பெரிய விஷயம். அதில் நம்பால் தான் அவன் வெயிட்டு. புஸ்ஸி ஆனந்த கிண்டல் பண்ணுற மாதிரி ஜாலி வேறு எங்கேயுமே இருக்காது. அவர் அதை ரசிப்பார். அப்போ அது வேறு விஷயங்க, அது அவங்களுடைய அரசியல், அந்த மாதிரி விஷயம். அதுக்காக வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு மூணு பொண்டாட்டிக்குதுன்னா அது நமக்கு தேவையில்லாத மேட்ரு. பல்லுக்கிறோம் பகடை சாப்பிட்றோம், அதுக்காக இதெல்லாம் நியாயம்னு சொல்ல முடியாது. அது அவங்க தனிப்பட்ட விவகாரங்கள். அதை போயிட்டு நீங்கள் வந்துட்டு பொது வெளியில் பேச
இல்ல, இந்த ஒரு நரேட்டிவ் செட் பண்ற விஷயம் இருக்குல்ல, இது தப்பு ரைட்டுன்றதை தாண்டி இதை எவ்வளவு நம்புறாங்கன்றது ஒரு கேள்வி வருதுல்ல.
அதுதாங்க மேட்ரு.
ஆ.
நான் சொன்னேன்ல, விஜய் விமர்சிக்க ஆரம்பித்தால் ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, டிஃபேம் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது ஏன்னா ட்ரால் பண்ணுறதும் டிஃபேம் பண்ணுறதும் ஒருவருடைய நம்பகத்தன்மையை காலி பண்ணும். நம்பகத்தன்மை போச்சுன்னா அவர் என்ன நல்லது சொன்னாலும் அதை எடுக்கக்கூடாது. ஓயா விஜயகாந்த் ஒரு டைமில் காலி பண்ணாங்கல்ல, அவருடைய உடல்நிலை இதெல்லாம் வச்சு பயங்கரமாக ட்ரால் பண்ணாங்க. இதுனா கை கையில் ஒரு ஒயர் தட்டுப்படுது அப்படின்னு அதை எத்தனை தடவை திருப்பி போட்டாங்க. அந்த பொம்பளை அவர் வந்து ஒரு எம் இது பெண்கள் பக்கம் ஆண்கள் இது அந்த உடல்நிலையிலையும் அவர் கவனிக்கிறாரு, போடா அப்படின்றாரு.
எம்எல்ஏவை ம்.
அதை ட்ரால் பண்ணாங்க. அப்புறம் அவரை வெளியில் வந்து சல்யூட்லாம் அடிப்பார், அதை இது பண்ணாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள். அப்புறம் கண்ணீர் அவருக்கு கண்ணில் வழிஞ்சிட்டே இருக்கும், அதை ஒரு மாதிரி இது பண்ணாங்க. அந்த மாதிரி லாஸ்ட்டில் அது நம்பகத்தன்மை இல்லாமல் காலி பண்ணுறது தானே. இதெல்லாம் இன்றைக்கி ஜெர்னலிசம் இதுதான். இது இன்னொன்று ஜெர்னலிசம்ன்றதெல்லாம் இன்றைக்கி யார் கையில் இருக்குன்றது ஒன்று இருக்குல்ல. ரெண்டு கேமரா இருந்து ஒரு மைக் இருந்தால் போதும். அது நம்ம பா நம்ம பார்த்துருப்போம். அது ஒன்றுமே நாலு வரி கூட எழுத வராது. இந்த கௌரவத்தில் சிவாஜி சொல்லுவார், நாலு வரி எழுத தெரியாது, இவன் ஹைகோர்ட் ஜட்ஜி, ஏய் போடுறா ஜாமீன் அப்படின்வாப்புல.
ம்.
அந்த மாதிரி எழுத தெரியாதெல்லாம் இன்றைக்கி மூத்த பத்திரிகையாளர் அதை ஓட்டிக்கிட்டு கருத்தை சொல்லிக்கிட்டு தனிநபர் தாக்குதல். இப்போ கேபிஒய் பாலா இருக்காப்புல, அவர் தானம் பண்ணுறது இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ அதுலேருந்து ஒன்று தூக்கிட்டு வந்துட்டு அது என்னென்னா பேஜ் போகும். இப்போ நம்மள்ட்ட கேட்டால், யோ ஏதோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் பண்ணுறான் இது பண்ணுறான் போயா அதில் போய் நோண்டி பார்த்துட்டு இருப்பியான்னு போயிடுவோம். அப்படியா இங்கே வா வா உக்கார். கேபிஒய் பாலாவுக்கு வந்து பார்த்தோன்னா வெளிநாடுகள்லேருந்து இப்படி வருது, நீ வந்து ஆம்புலன்ஸ் பார்த்தோன்னா இப்படி ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு சொன்னார், ஹாஸ்பிட்டலுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கு. இப்படி நம்மளுக்கும் ஒரு அரை மணி நேரம் பேச தெரியும். என்ன யூஸ்? அதனால் நீங்கள் என்ன மெசேஜ் ஜனங்களுக்கு சொல்ல போகிறீங்க? நம்ம ஜனங்களும் இதில் தான் கவனம் செலுத்துது. இதுதான் பிரச்சனை. இன்றைக்கி என்ன இது எதுவும் கிடையாது. இன்றைக்கி என்ன இந்த விவகாரத்தில் என்ன நடக்குது, நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், விஜய் விஷயத்தில் எது தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் கிடையாது. விஜய் சரக்கு எடுத்துட்டு போனாரா, சார்ட்டர் பிளேனில் ச திரிஷா கூட போனாரா,
இவர் தான் முப்பெரும் விழால ஒருத்தர், இவர் செந்தில் பாலாஜியோட தம்பி ஒரு செருப்பு போட்டிருக்காரு. அந்த செருப்போட விலை என்ன தெரியும்?
வேலை என்ன எண்பத்தெட்டு கோடி ரூபா, எண்பத்தி எட்டாயிரம் ரூபா.
எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்.
துட்டு ஜாஸ்தி தானே பண்ணுவீங்க.
எ- ஆமா.
எல்லாத்துலேயுமே நீங்கள் ஹை குவாலிட்டி தான் தேடுவீங்க. அது மனித இயல்பு தானே. ஆனால் அது தேடாமல் எளிமையாக இருக்கிறவன் தெய்வத்துக்கு சமானம். மூப்பனார்லாம் செருப்பு ச ரப்பர் செருப்பு போட்டு தான் சுற்றி இருந்தார். என்ன மிஞ்சி போனால் முப்பது ரூபா ஐம்பது ரூபா இருந்திருக்கும் அந்த காலகட்டத்தில். அது ஒவ்வொருத்தருடைய சுபாவம். கலைஞர் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வேஷ்டி சட்டையில் பெரிய அளவு மினிஸ்டர் காட்டணும் அந்த மாதிரிலாம் இல்லை, சாதாரணமாக இருந்தால் அதுதான் இருப்பார்.
அவரை பத்தி கேள்விப்பட்டது ஒண்ணு.
அவர் கடைசி காலத்தில் தான் அந்த காரை யூஸ் பண்ணார். ஏன்னா அதில் தான் அந்த வசதி இருந்தது.
ம், அது முடியாது. இல்ல, அவர் கிழிஞ்ச சட்டையா இருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு போட்டு போயிடுவாரு.
அது ரஜினியே அந்த டைப் தான் கிட்டத்தட்ட.
ம்.
ரஜினி மலேசியா விழா கொண்டு போனார்ல, விஜயகாந்த் கூட்டு போனார்ல தலைமையில்.
ஆமா ஆமா.
அப்போ வந்து
அவரை பொட்டியை திருடிட்டாங்களோ ஏதோ சம்திங்.
போட்டிலாம் திருடல, இவர் எதுவும் எடுத்துட்டு போல,
இல்ல, அவர் தி- திருடிட்டாங்களோ ஏதோ இல்ல மிஸ் ஆயிடுச்சுன்ற மாதிரி தான் சம்திங் சொன்னாங்க.
இவர் ஒரு வேஷ்டி சட்டை தான் எடுத்துட்டு போயிட்டாரு.
ஆ.
அங்கே போனால் தூக்குனா மன்னன் படத்தில் கிளி கிழிஞ்சிட்டு போய் விஜய் விஜய் விஜயகாந்த் பரவாயில்ல என்ன என்ன எனக்கு ஏதாவது நல்லா வே வேஷ்டி சட்டை தான் கொடுப்பா, நீ போடுறது போ கட்டிட்டு போல அதை தான் கொடுன்னு. விஜயகாந்த் என்னண்ணா நீங்கள் போய் இது இருன்னு சொல்லிட்டு புதுசாக எடுத்து, புதுசுலாம் வேணாம், நீ இந்த நீ யூஸ் பண்ணதெல்லாம் ஒன்று கொடு, நான் கட்டு வரேன் அப்படின்னு. இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு வேஷ்டி சட்டை கொடுத்து அதை கட்டிட்டு வந்துக்கிறாப்புல. ஹோட்டல் ரூமுக்கு நம்ம நண்பர்கள் தான் பொறுப்பாக இருந்திருக்காங்க. ரூம் விட்டு கிளம்பும் போது பத்தரை மணிக்கு ஃப்ளைட்டு, இவங்க பத்தரை மணிக்கு தான், பத்தரை மணிக்கு ஃப்ளைட்னா ஒம்பதரை மணிக்கு நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு இருக்காங்க. ஒம்பது முப்பத்தஞ்சு ஏதோ போயிருக்காங்க. பார்த்தா காணோம், ரூமில் ரூம் பூட்டி கிடக்குது. எல்லாம் எங்கன்னா கிளம்பிட்டாருங்க சார், பில்லு அதெல்லாம் அவரே செட்டில் பண்ணிட்டாருங்க. செட்டில் பண்ணிட்டு வண்டி பிடிச்சி ஏர்போர்ட் போயிட்டார் அவர். இவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் ஒரு பெருசாக இது இல்லை. இதோட ஒரு ஜோக்கு, கபாலிக்கு நடிக்க போனப்போ இவர் சொன்னார், தானு பன்னெண்டு லட்ச ரூபா அவன் ஹோட்டல் ரூமு. ஐயோ எனக்கு பார்த்தா தூக்கமே வராது. பக்கத்தில் எங்கேயா போடுன்னு சொல்லி அந்த ஒர்க்கர்ஸ்லாம் இது பண்ணுற இதில் சொன்னால் இங்கேயெல்லாம் போட்டால் பெரிய பிரச்சனையாகுங்க நீங்கள் அதெல்லாம் அதனால் எனக்கு நான் தங்கவே மாட்டேன், ஒரு ஹவர் கூட அங்கே இருக்க மாட்டேன், எனக்கு போட்டாதான்னா அப்புறமா சொல்லி அந்த ஹோட்டலே இருக்கிறதுலே ஒரு நல்ல இது ரெடி பண்ணி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூம் போட்டு அங்கே தங்கியிருக்காப்புல. அந்த மாதிரி ஒரு டைப் சில பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அதனால் வேறு என்ன சொல்கிறது, மாங்காய் புளித்ததோ தீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதியா பேப்பரில் எழுதியா
வாய் புளித்ததோ, மாங்காய் புளித்ததோ, தீனி ஏட்டில் எழுது நக்கப்பா, எப்படி வேணாலும் நம்ம மாத்திக்கலாம், தப்பு இல்லை.
பூனை மேல் மதில் அப்படின்ற மாதிரி எதாவது பண்ணிக்கலாம். இதுதான் விஜய் விவகாரத்தில் நடந்தது. அதனால் விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டேன்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.